வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சில முஸ்லிம் மக்கள் தொடர்பில் ஸ்ரீதரன் எம்பி முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. மன்னார் மக்களுக்கு வாழ முடியாத நிலை ஏற்படும், வசந்த முதலிகே எச்சரிக்கை. பாடசாலை சீருடை துணிகளை மானியமாக வழங்க சீனா இணக்கம். பிரதமர் தலைமையில் பாடசாலை மாணவர்களுக்காக இடம்பெறவுள்ள முக்கிய நிகழ்வு. கோபா குழுவின் புதிய தலைவராக கபீர் ஹாசிம் நியமனம். பலஸ்தீனம் தொடர்பில் இஸ்ரேல் பிரதமர் வெளியிட்டுள்ள கருத்தால் எழுந்துள்ள சர்ச்சை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். பெரும் விட்டுக் கொடுப்புகளை முஸ்லிம்களுக்காக தமிழர்கள் செய்திருந்தனர். ஆனால் தற்போது சில முஸ்லிம் மக்கள் விரோத போக்குடன் செயற்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா ஒரு நிகழ்வில் சில விடயங்களை கூறியிருந்தார். அதில் குறிப்பாக அம்பாறையில் உள்ள இந்துக்கோவிலை உடைத்ததாகவும் ஆயுதங்களை வாங்கி ஊர்காவற்படைக்கு வழங்கினேன் எனவும் ஜிகாத் என்ற அமைப்பை உருவாக்கினேன் என்றெல்லாம் வெளிப்படையாக பேசியிருந்தார். அப்படி இருந்தும் முஸ்லிம் சகோதரர்கள் மீது எவ்வித கோபங்களும் கொண்டிருக்கவில்லை. காரணம், யுத்த காலத்தில் இரு பக்கங்களுக்கும் நிறைந்த காயங்கள் உள்ளன. யாழிலும் கூட விடுதலை புலிகள் போராட்டத்தில் முஸ்லிம் சகோதரர்கள் போராடி மரணித்துள்ளனர். இவ்வாறு உள்ள பின்னணியில் தற்போது சில முஸ்லிம் சகோதரர்கள் விரோத போக்கை கொண்டு செயல்படுகின்றனர். நாட்டில் விடுதலை புலிகளின் போராட்டம் இடம்பெற்ற காலத்தில் 2001ஆம் ஆண்டு தொடக்கம் 2006ஆம் ஆண்டு வரை சமாதான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்த பொழுது அதன் அங்கமாக அப்போதைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீமும் அதில் இணைந்திருந்தார். அவர் கிளிநொச்சிக்கு வருகை தந்து விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை சந்தித்திருந்தார். இதன்போது தனியாக சமையல்காரரை அழைத்து வந்து பிரபாகரன் உரிய சமையலை செய்து வழங்கியிருந்தார். இந்த பின்னணியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனாக இருக்கட்டும், மூத்த தலைவர் தந்தை செல்வா முதல் இரா சம்பந்தன் வரை முஸ்லிம் மக்கள் தொடர்பில் மிக தெளிவான எண்ணங்களை தமிழர்கள் கொண்டுள்ளனர். மேலும் பெரும் விட்டுக் கொடுப்புகளை முஸ்லிம்களுக்காக தமிழ் மக்கள் செய்திருந்தனர். முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி இதுவரையில் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்கு தாயகம் என்ற ஒன்று இருப்பதை வெளிப்படையாக கூறியதில்லை. விரோதமான விடயங்களை வெளிப்படுத்துவதை அண்மை காலமாக அவதானிக்க முடிகிறது என கூறியுள்ளார்.
மன்னார் தீவு தோண்டப்பட்டு மக்களுக்கு வாழ முடியாத நிலை ஏற்பட போவதாக மக்கள் போராட்ட இயக்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த முதலிகே எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தென்னிலங்கை தொலைக்காட்சியின் அரசியல் விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அந்நிகழ்ச்சியில் மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கம் இல்மனைட் அகழ்விற்காக மன்னார் தீவை இந்திய அரசாங்கத்திற்கு கொடுத்துள்ளது. இதுபோன்று மேலும் பல திட்டங்களுக்கும் இந்த அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. மன்னார் தீவு கடலுடன் நீண்ட ஒரு நிலப்பரப்பு காணப்படுகிறது. அதில் கடல் பகுதியில் இருந்து கரையை நோக்கி 100 மீட்டர் தோண்டப்பட உள்ளதுடன் அதன் ஆழம் 6.5 மீட்டர்களாகும். அவ்வாறு தோண்டினால் மன்னாரில் வாழும் மக்களுக்கான நிலம் குறைவடைந்து குடிக்க நீரும் அற்றுப்போகும்.
இந்நிலையில் மக்கள் மன்னாரை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்படும். அப்போது மன்னார் தீவு இந்தியாவிற்கு முழுமையாக தாரை வார்க்கப்படும். இந்தியா ராமர் பாலம் அல்லது சேது சமுத்திர பாலம் இது ராமேஸ்வரத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் கடலுக்கு அடியில் அமைந்துள்ளதாகும். இப்பாலம் மீளமைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பகுதியை அண்மித்து சீ மவுண்டன் அதாவது கடல் மலை பகுதியில் பல கனிமங்கள் நிறைந்துள்ளன. அந்த கனிமம் மீள் சார்ஜ் செய்யும் பேட்டரிகளுக்கு பயன்படுத்தப்படும் கனிமமாகும். இவை கொங்கோ, ஆப்பிரிக்கா நாடுகளிலே காணப்படுகிறது. இந்த சீ மவுண்டன் இலங்கையில் இருந்து 650 மைல் அதாவது 1050 கிலோமீட்டர் ஆகும். மேலும் இந்தியாவில் இருந்து 840 அதாவது 1350 கிலோமீட்டர் ஆகும். இந்த நிலையிலேயே குறித்த கனிமங்களை அகழ்ந்தெடுப்பதற்கான அனுமதி இந்தியாவிற்கு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
2026ஆம் ஆண்டிற்கான பாடசாலை சீருடை துணிகளை மானியமாக வழங்க சீன அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது.
இதன்படி அரச மற்றும் அரச அனுசரணை பெற்ற பாடசாலைகளைச் சேர்ந்த 44,18,404 மாணவர்களுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான சீருடைகளை வழங்குவதற்கு இவ்வாறு சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தச் சான்றிதழ்களை பரிமாற்றிக்கொள்ளும் அதிகாரப்பூர்வ விழா நேற்று பத்திரமுல்லை பெலவத்தையில் உள்ள கல்வி அமைச்சில் நடைபெற்றது. கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன மற்றும் சீன தூதுவர் கி அன்சாங் ஆகியோர் இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கினர். இந்த ஒப்பந்தம் தொடர்பான சான்றிதழ்கள் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவேவ மற்றும் சீன தூதுவர் கி அன்சாங் ஆகியோரிடையே பரிமாற்றிக் கொள்ளப்பட்டன. இந்த நிகழ்வில் உரையாற்றிய கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன, 2025ஆம் ஆண்டுக்காக சீனா இலங்கைக்கு ரூபாய் 5.17 பில்லியன் மதிப்பிலான 11.82 மில்லியன் மீட்டர் சீருடை துணியை நன்கொடையாக வழங்கி 4.6 மில்லியனுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயனளித்துள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கு இதேபோன்ற பங்களிப்பை வழங்கும் சீனாவின் உறுதி இரு நாடுகளுக்கும் நட்பை மேலும் வலுப்படுத்தும் என குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி நிதியத்தால் செயல்படுத்தப்படும் 2023-2024 கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சையில் மாவட்ட ரீதியில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை பாராட்டும் மத்திய மாகாண நிகழ்ச்சி திட்டம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெறவுள்ளது.
இந்த நிகழ்ச்சி திட்டம் ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் கண்டி மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெறவுள்ளது. இதன்போது கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் 6 பாடப்பிரிவுகளின் கீழ் உயர் சித்திகளை பெற்ற முதல் 10 மாணவர்கள் வீதம் தெரிவு செய்து 360 மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட உள்ளது. இதற்காக ஜனாதிபதி நிதியத்தால் செலவிடப்படும் தொகை 36 மில்லியன் ரூபாவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்டி மகையாவ பகுதியில் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு உதவி வழங்கும் நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 1:30 மணிக்கு கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி நிதியத்தின் நடவடிக்கைகளை பிரதேச மட்டத்திற்கு பரவலாக்குவது தொடர்பாக மத்திய மாகாணத்தின் அனைத்து பிரதேச செயலகங்களின் விடய அதிகாரிகளுக்கான ஒரு நாள் விசேட செயலமர்வு சனிக்கிழமை கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெறவுள்ளது. மத்திய மாகாணத்தில் கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் ஜனாதிபதி நிதியம் சார் பணிகளில் ஈடுபடும் அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தல் மற்றும் மத்திய மாகாணத்தில் ஜனாதிபதி நிதியத்தின் பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரித்தல், பயனாளிகளுக்கு உயர்தர சேவைகளை வழங்குதல் என்பன இந்த விசேட செயலமர்வு ஊடாக எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் நவீனமயப்படுத்தப்பட்ட இணையவழி பொறிமுறைகளை அறிமுகப்படுத்தல் மற்றும் விரைவான சேவைகளை வழங்க தேவையான அறிவு மற்றும் பயிற்சி வழங்குதல் இந்த நிகழ்ச்சி திட்டம் மூலம் எதிர்பார்க்கப்படுகின்றது.
10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடருக்கான அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் புதிய தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இன்றைய தினம் கூடிய அரசாங்க கணக்குகள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தெரிவு இடம்பெற்றது. அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவராக பணியாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த செனரத் 2025 8/6 அந்த பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பும் நோக்கில் இந்த தெரிவு இடம்பெற்றுள்ளது. தலைவர் பதவிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிமின் பெயரை நாடாளுமன்ற உறுப்பினர் JC Alawathuwala முன்மொழிந்ததுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன வழிமொழிந்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த புதிய தலைவர், அரசியல் கருத்து வேறுபாடுகளின்றி நடுநிலையாக செயற்பட சகல உறுப்பினர்களின் ஒத்துழைப்புடன் தனது பதவியை முன்னெடுத்துச் செல்ல எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டார். அத்துடன் முன்னாள் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த செனரத் அவர்களின் பணிகளை பாராட்டியதுடன் அவர் மேற்கொண்ட பணியை தொடர்ச்சியாக எதிர்காலத்தில் இன்னும் சிறப்பாக செய்வதற்கு எதிர்பார்ப்பதாக புதிய தலைவர் குறிப்பிட்டார். புதிய திட்டங்களை வகுப்பதன் மூலம் கோப்பா குழுவின் பங்கை மேலும் நெறிப்படுத்தவும் பராமரிக்கவும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தயாராக இருப்பதாக புதிய தலைவர் மேலும் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பிரதி அமைச்சர் சுதத் திலகரட்ன, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஹிஸ்புல்லா, JC Alawathuwala, Rohitha Abeygunawardena, Appuhamy, Chamara Sampath Dassanayake, Kavinda Eshan Jayawardena, நாடாளுமன்ற சட்டவாக்க சேவைகள் பணிப்பாளரும் தொடர்பாடல் பதில் பணிப்பாளருமான எம். ஜெயலத் பெரேரா உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
பலஸ்தீனம் நாடு இனி இருக்காது, இந்த இடம் எங்களுக்கு சொந்தமானது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
பலஸ்தீனர்கள் வசிக்கும் காசாவில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பல உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அமெரிக்காவின் ஆதரவுடன் இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியதாவது: பலஸ்தீன நாடு இனி இருக்காது, இந்த இடம் எங்களுக்கு சொந்தமானது. பலஸ்தீன நாடு இருக்காது என்ற எங்கள் வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றப் போகிறோம். நாங்கள் எங்கள் பாரம்பரியம், எங்கள் நிலம் மற்றும் எங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வோம் என இஸ்ரேல் பிரதமர் பேசிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. இஸ்ரேல் பிரதமரின் பேச்சுக்கு ஐநா பொதுச் செயலாளர் கண்டனம் தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இன்று வரை குறைந்தது 42 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் 14 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை கட்டார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் தலைவர்கள் மீது இஸ்ரேல் அண்மையில் நடத்திய தாக்குதலை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர்கள் கடுமையாக கண்டித்துள்ளனர்.